Praise Lord, brothers and sisters. நமது திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக தினசரி தேவனுடைய தீர்க்கதரிசன வார்த்தைகளை நான் தியானித்து நடப்பது போல நீங்களும் நடப்பீங்க என்று நான் விசுவாசிக்கிறேன். ஸோ எப்படி நான் வீடியோஸை டெய்லி ஷேர் பண்ணுற மாதிரி நீங்களும் ஷேர் பண்ணுங்க என்று நான் நம்புறேன். ஸோ ட்ரினிட்டி ப்ராஃபட்டிக் மினிஸ்ட்ரி சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Praise the Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த காலை வேளையில நீங்க என்னை பார்ப்பதும் நான் உங்களை பார்ப்பதும், உங்களை எல்லாரும் ஆண்டவர் ரொம்ப பிளஸ் பண்ணணும். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். நாங்க வாழ்த்துகிறோம். உங்களை வாழ்த்துறதுக்காகவே தான் நாங்க இருக்கிறோம். எங்க வாயால எக்காலத்திலும் சாபமான வார்த்தைகள் வரவும் கூடாது. ஏன்னா ஆண்டவர் சாபத்தை விரும்புகிறவர்கள், ஆசீர்வாதத்தை விரும்புகிறவர்கள். நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். நீங்க, உங்க பிள்ளைங்க, உங்க வீடு, உங்க மனைவி, உங்களுடைய புருஷர், உங்களுடைய பெற்றோர், முற்பிதாக்கள், தாத்தா பாட்டி, அப்பா அம்மா எல்லாரும் நீங்க ரொம்ப நல்லா இருக்கணும். God bless you abundantly. Okay, let us turn the book of Proverbs chapter 3. நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் verse 31. கொடுமை உள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே, அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே. கண்ட ஆட்களை கண்டு பொறாமப்படாதீங்க. வேலையில, குடும்பத்துல, சொந்தத்துல, சுத்தி இருக்கிற ஜனத்துக்கு மத்தியில அவங்களுடைய ஆட்டிடியூட், கேரக்டர் உங்களுக்கு தெரியாது. But there is no use to keep jealousy on them. There is no use. பொறாம மட்டும் படவே கூடாது. உங்களோட ஒருத்தர் பெட்டரா இருக்காங்களா, நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு போங்க. உங்களோட ஒருத்தர் ரொம்ப நல்லா இருக்கிறாங்களா, இன்னும் ஆசீர்வாதமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு போங்க. உங்க அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கச்சியோ உங்களோட பெட்டரா இருக்காங்களா, ஒரு வீடு வாங்கிட்டாங்களா, லேண்ட் வாங்கிட்டாங்களா, அவங்க பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போயிட்டாங்களா, அவங்க பிள்ளைங்க ப்ரொஃபஷனல் பண்ணிட்டாங்களா, May the Lord bless them அப்படின்னு சொல்லி வாழ்த்துங்க. ஆனா ஜெலசி மட்டும் படாதீங்க. ஜெலசி இருக்கவே கூடாது. என்னை விட வல்லமை பயன்படுத்துகிற நிறைய ஊழியர்களை நான் பார்க்கிறேன். பார்த்து நான் ரொம்ப ரசிப்பேன். பட் பொறாமை என்னைக்குமே பட்டதே கிடையாது. தேவன் சாட்சி, நான் இங்கிருந்து பேசுறதுல ஒரு பொய் பிசிறு இருந்தா கூட என் கர்த்தர் என்ன சும்மா விட மாட்டார். ஆமா, அதனால ஆண்டவருக்கு தெரியும். ஆகையினால நம்ம பொறாமை இருக்கவே கூடாது. நம்மளோட பெட்டர் கார் வச்சிருக்காங்களா, பெட்டர் லைஃப் இருக்கா, பெட்டர் பிளெஸிங்ஸ் இருக்கா, let them be blessed more and more அப்படின்னு நீங்க மனசார வாழ்த்தி பாருங்களேன். நீங்க உண்மையிலே ரொம்ப நல்லா இருப்பீங்க. செஞ்சு பாருங்களேன். இந்த கொடுமையான ஆட்கள் கண்டு பொறாமப்படாதீங்க. ஓகே, அநியாயமா சம்பாதிக்கிறா, அநியாயமா கொள்ளையடிக்கிறா, இப்படிலாம் இருக்கிறான், அவங்களாம் நல்லா தானே பிரதர் இருக்கிறான், அவன் வீட்டுல கோடி கோடியா இருக்கு, ரைடிங் போனா கோடி கோடியா எடுக்கிறாங்களே பிரதர், நாங்க தானே பிரதர் உண்மையா ஓடுறோம், கஷ்டப்படுறோம். இதெல்லாம் அவசியமே இல்லை. அவன் வந்து கண்டதை சம்பாதிக்கிறான், பாவத்தை சம்பாதிக்கிறான், சாபத்தை சம்பாதிக்கிறான். நீங்களும் நானும் ஆசீர்வாதத்தை சம்பாதிக்கிறோம், நீங்களும் நானும் சுகத்தை சம்பாதிக்கிறோம்.
ஆகையினால் ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறார், கொடுமையானவர்களை கண்டு பொறாமப்படாதீங்க. Time waste, energy waste. வானம் திறக்கப்படுகிறத பார்க்கிறேன். இந்த நாளில் கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறதை காண்கிறேன். இன்றைக்கு யாரை கண்டும் பொறாமப்படாதீங்க. உங்களை கண்டு பொறாமப்பட்டாங்கன்னா ஃபீல் பண்ணாதீங்க. கர்த்தர் உங்களை பல மடங்கு உயர்த்துவார். உங்களை கண்டு பொறாமப்படுறவங்களை கண்டு ஃபீல் பண்ணாதீங்க. அவங்க கண்களுக்கு முன்னே கர்த்தர் உங்களை லிஃப்ட் அப் பண்ணி, லிஃப்ட் அப் பண்ணி, லிஃப்ட் அப் பண்ணி இப்படி சொல்றார். நாலு பேர் உங்களை கண்டு பொறாமப்படுறது உங்களுக்கு நல்லது. நாலு பேர் உங்களை கண்டு பொறாமப்படுறாங்கன்னா கர்த்தர் உங்களை ரொம்ப உயர்த்த போறாருன்னு அர்த்தம். Okay, so don't feel bad, be happy in Christ. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. வானம் திறக்கப்படுகிறது. பேசிட்டே இருக்கும்போது வியாதி சுகமாகுது, வயிற்று வலி சுகமாகிறது. பேசிக்கொண்டே இருக்கும்போது thank you Lord, கட்டிகள் மறைகிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய கரம் தொடுது, கால்கள் இருக்கிற பலவீனத்தை கர்த்தர் தொடுகிறார், சுகமாக்குறார். இயேசுவின் நாமத்தில் வல்லமை, வல்லமை, வல்லமை புறப்பட்டு வருகிறது. கண்கள் அதிசயங்களை காணும். Take this prophetic word. இந்த நாள் பிறந்த நாள், திருமண நாள் காண்பவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இந்த நாள் முடிகிறதற்குள்ளாக உன் பலவீனம் நீங்கி போய் சாட்சி சொல்லுங்க. மெடிக்கல் டெஸ்ட் போற எடுக்கிறீங்க, யாரோ ஒருத்தர் போறீங்க, இன்னைக்கு எடுக்கிற டெஸ்ட்ல nothing, everything should be normal. You will share the witness. Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.